ஒரு கணவன் மனைவி என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டே திண்ண வர தெருவுல வர போய் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. தெருவுன்னு கூட தெரியாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பயங்கரமா கூட்டம் கூடிடுச்சு. ஆனா இந்த சண்டை மட்டும் ஓயிறதா இல்ல, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பயங்கரமா அடிதடியா இருக்கு. அந்த கூட்டத்துல வேடிக்கை பார்த்தவர்ல ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த சண்டை போட்டவர் காதுல போய் ஒரு விஷயம் சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல சண்டை குறைஞ்சிருச்சு. அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அந்த கூட்டத்துல வேடிக்கை பார்த்துற ஒருத்தர் கேக்குறாரு, என்னையா சொன்ன அவர் காதுல போய் இவ்வளவு நேரம் நிக்கிற சண்டை சட்டம் நின்னுடுச்சு, என்னையா சொன்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. சரியா, அந்த உண்மைதான் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுவா, அவர்கிட்ட போய் சொன்ன, உங்க மனைவிட்ட சொல்லுங்க, நீ சண்டை போடும்போது உனக்கு ஒரு பதினஞ்சு இருபது வயசு கூட போய் வயதான மாதிரி தெரியற, இதே நீ சிரிச்சு சந்தோஷமா இருக்கும் போது உன்னோட வயசு ஒரு இருபது வயசு குறைஞ்சி நீ சின்ன பொண்ணா தெரியற அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன. அதான் ஐயா அப்படின்னு.